Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான ஒரு ஹெல்த்தியான கீரை குழம்பு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கீரை குழம்பு வந்து இந்த மாதிரி செய்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சுடு சாதத்தில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு இந்த மாதிரி மெத்தடில் வச்ச கீரை குழம்பு ஊற்றி சாப்பிட்டா ஆஹா அவ்வளோ அற்புதங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டான கீரை குழம்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் வேலையும் சீக்கிரமே முடிஞ்சிடும். குக்கரில் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு கட்டு அரைக்கீரை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். கீரை வந்து வெறும் லீஃப் மட்டும் எடுத்துக்கோங்க. இது கூட ஊற வச்ச துவரம் பருப்பு ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். துவரம் பருப்பை வந்து ஊற வச்சுட்டு போடுங்க, அப்போ தான் சீக்கிரமாக வரும், நல்லா குழஞ்சி வெந்து வரும். அதுக்காக துவரம் பருப்பை கண்டிப்பாக ஊற வச்சுருங்க. நீங்கள் கீரை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கும் போதே துவரம் பருப்பை ஊற வச்சுருங்க. இது கூட முழு பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன். சின்ன சைஸ் தக்காளி பழம் வந்து ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன், அதை ரெண்டாக கீறிக்கலாம். இது கூட புளி வந்து ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளி வந்து கொட்டை இல்லாத புளியாக சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதில் குழம்பு பொடி இல்லை சாம்பார் பொடி, வீட்டில் குழம்பு பொடி இருந்ததுன்னா குழம்பு பொடி சேருங்க, சாம்பார் பொடி இருந்ததுன்னா சாம்பார் பொடி சேருங்க. உங்கள் காரத்துக்கேற்ப பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து இது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுக்க போகிறோம். இதுக்கு தண்ணி வந்து குழம்புக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக ஊற்றிடாதீங்க. நான் வந்து இன்றைக்கி 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா நம்ம பருப்பு சேர்த்து வேக வைக்கிறதுனால தண்ணி பத்தாது போயிடக்கூடாது. கீரைக்கெல்லாம் தண்ணி தெளித்து தான் நம்ம வேக வச்சு எடுப்போம். இதில் நம்ம பருப்பு சேர்த்துருக்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றுறோம். அதுவும் குழம்பா நம்ம வைக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றிக்கலாம். 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுவே கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். இதை வந்து குக்கரில் 3 விசில் வச்சு எடுத்துடலாம். பருப்பு ஊற வச்சிங்கன்னா தான் 3 விசில்லையே நல்லா குழஞ்சி வருங்க. அதனால் பருப்பு முதல்லயே ஊற வச்சுட்டு 3 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லாவே குழஞ்சி வந்திருக்கு. கீரையும் நல்லா வெந்து வந்துருச்சு. கீரை வேக வைக்கும்போது குக்கரில் வச்சாலும் சரி பாத்திரத்தில் வச்சாலும் சரி ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாதுங்க. அது மாதிரி மூடி போட்டு வேக வச்சாதான் அதோட சத்தெல்லாமே வெளியில் போகாமல் இருக்கும். அதனால் கீரையை முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமே வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ கீரையும் பருப்பும் நல்லா குழஞ்சி வந்துருச்சு. அதனால் இது சூடாக இருக்கும்போதே ஒரு மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிக்கலாம். உங்களுக்கு மத்து இல்லை, எனக்கு கடையிறதுக்கு வரல அப்படின்னா நீங்கள் மிக்சியில் வந்து பல்சில் வச்சு ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டிகிட்டே எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப நல்லா திப்பி திப்பியாக அழகாக வந்துருங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா திப்பி திப்பியாக கொடுக்காம கொஞ்சம் மிக்சியில் வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருங்க.
நல்லா மைய பேஸ்ட் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். என்ன தான் நம்ம கீரை குழம்பு டேஸ்ட்டாக வைக்கிறதுக்கு ரெடி பண்ணாலும் அதுக்கு தாளிப்பு கொடுத்தாதாங்க அதோட டேஸ்ட்டு வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும். அதனால் கடுகு உளுந்த பருப்பு போட்டு தாளிச்சிட்டு இது கூட அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 5 பல் பூண்டை 1-2 தட்டி தாளிச்சிருக்கேன். இது கூட காஞ்ச மிளகா கில்லாத காஞ்ச மிளகாவாக சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம குழம்பு பொடி வேறு சேர்த்துருக்கோம், அதனால் காஞ்ச மிளகாவை கிள்ள வேண்டாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பூண்டு இந்த மாதிரி டைமில் தட்டி போடுறதுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் குழம்பு வேக வைக்கும் போதே அது கூட சேர்த்துக்கலாம். இது கூட பெரிய வெங்காயம் வந்து ஒரு அரை பெரிய வெங்காயம் மட்டும் குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் எண்ணெயில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்லைங்க. ஓரளவுக்கு அந்த பச்சை வாசனை போட்டு வதங்குற அளவுக்கு வதங்கினாலே போதும். ரொம்ப மொறுமொறுன்னு வதங்கிட்டால் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நம்ம பெருங்காயம் சேர்த்துருக்கிறதுனால கடாயில் லைட்டாக ஒட்டி ஒட்டி வரும். அந்த டைமில் நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வதக்கினீங்கன்னா சூப்பராக வதங்கி வந்துடுங்க. பாருங்கள், வெங்காயம் கலர் மாறாமல் நான் வதக்கி எடுத்துட்டேன். இதெல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கீரை குழம்போட சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான கீரை குழம்பு எவ்வளோ ஈஸியாக சீக்கிரமே ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இதோட டேஸ்ட்டும் அந்தளவுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இதை நான் சொன்னால் புரியாது, நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதை சாப்பிடும்போது ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டேஸ்டான கீரை குழம்பை மறக்காமல் உங்கள் வீட்லேயும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.